ஆன்மீக அன்பர்கள் மற்றும் தோழமைகளுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு, உன்னை உயர்த்தும் சக்தி எது? அதை நாம் எப்படி உணர வேண்டும்? நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவனை அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதலும் இல்லை என்று சொல்கிறாரு. இப்போ மனிதனம்மா மனிதனம்மா நான் மயங்கி விட்டேன் சொல்லிடலாம்ல. நாமளும் அடுத்த வரியில, தவறுக்கு துணிந்த உள்ளம் அழுவதே இல்லையே, அழுக வருதுனா அவன் நல்லவன் இல்லையே. தவறுக்கு துணிந்த உள்ளம் அழுகாது, அப்படியே கல்லு மாதிரி இருப்பான், அவனுக்கு அழுகையே வராது. அப்படி அந்த தவறை எண்ணி அழுத உள்ளம் நல்ல உள்ளம், அவன் நல்லவன் ஐயா. அழாம பார்க்க முடியுமா? நாமெல்லாம் மனுஷன் ஐயா. ஏன் தவறுக்கு துணிந்த உள்ளம் அழுவதே இல்லை, ஆனால் மண்ணில் வீழ்வதில்லையே. அப்பெல்லாம் யாரு? வானம். ஏன் இந்த மனித பிறவி? எத்தனை பேர் கேள்வி கேட்டிருப்பீங்க. கேட்கணும், உண்மையாக கேட்கணும். ஏனென்றால் கேள்வி என்று கேட்காமல் வாழ்க்கை இல்லை. ஏன் என்ற கேள்வி என்றும் கேட்காமல் வாழ்க்கை இல்லை. அடுத்த வரியிலேயே நான் என்ற மனிதம் கொண்ட வாழ்ந்ததில்லை. ஏன்னு கேள்வி கேட்கணும், எல்லாருமே கேள்வி கேட்கணும், கொஞ்சமாவது கேள்வி கேட்கணும். ஏன் கொஞ்சம் நான் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கணும். என்னமோ பிறந்தோம், இப்போ என்ன வயதோ, அதிலிருந்து நம்ம முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பாருங்க. ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கிறோம். எப்படி நிறைய பேர் எப்படி எந்த சூழ்நிலையில் நாம் வளர்ந்து ஆளாகிறோம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சூழல் அமைந்திருக்குமானா கிடையாது. ஒருவர் பிறக்கும் போதே ரொம்ப வறுமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்திருக்கலாம். இன்னொருவர் நல்ல பணக்கார குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். ஒருவர் ஏழையும் இல்லை பணக்காரம் இல்லாத நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்திருக்கலாம். ஒரு நான்கு ஐந்து சகோதரன் சகோதரிகளுடன் வாழ்ந்தும் இருக்கலாம். இப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தோமா அப்படின்னா இல்லை. சில பேருக்கு தவமாக தவம் இருந்து உன்னை பெத்தேனப்பா அப்படிம்பாங்க. எனக்கு பிள்ளையே இல்லைன்னு இருந்தேன், நீ வந்து பிறந்த. எனக்கு ஐந்து பொண்ணு, ஆறாவதாவது பையன் பிறப்பா அப்படின்னு பார்த்தேன், நீ வந்து பிறந்த. இப்படி நீ எத்தனையோ கேட்டகரியில் இருக்குது. இது அத்தனை பிறக்கும் போதே இவ்வளவு டிஃப்ரென்ஸோட அப்படின்னா ஒரு குடும்பத்தில் அந்த குடும்பத்தில் உள்ள எல்லோரும் தங்கத்தட்டில் வைத்து தாங்குபவர்களாகவும் இருப்பாங்க அந்த குழந்தைய.
சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, பாட்டி, மாமா, மாமி அப்படின்னு தாங்குறவங்களும் இருப்பாங்க. சிலர் என்னுடைய பேரன்னு ரொம்ப செல்லம் கொஞ்சுவாங்க. சில பேருக்கு கேட்பாரற்று இருப்பாங்க, யாருமே அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் வளர்ந்துருப்போம். ஆனால் ஏதோ ஒரு வித்தியாசத்தில் பிறந்திருப்போம். பிறந்தோம், வளர்ந்தோம், விளையாடினோம். ஒரு சில கட்டத்தில் இதெல்லாம் முடிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துவாங்க. படி படின்னு சொல்லி படித்து ஒரு வேலைக்கு போவோம். ஆனால் நீ எதை படித்த? அதை தான் வல்லபிரான் சொல்கிறார். நீ எதை படித்த? கற்றதெல்லாம் பொய்யே. நீ படித்ததெல்லாம் எதற்காக பயன்படுகிறது? அப்போ எதற்கு படித்த? இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா மனப்பாடம் தான் பண்ணுறோம். எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னு தெரியல, புரிஞ்சு படிக்கிறது இல்லை. அப்போ அந்த படிப்பு எதுக்கு பயன்படுகிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி படித்து இதை எதுக்கு படித்தோம், ஏன் படித்தோன்னே தெரியாமல் படித்து வேலைக்கு நாயா பேயா அலைஞ்சு அங்கே வேலை கிடைச்சும் அதில் நிம்மதி இல்லாமல் அங்கே போனால் அவனுக்கோ வந்தது எனக்கு எவனாவது மாற்றான் எனக்குனே வந்து கேரகம் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அப்படி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எனக்கு எல்லாமே எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலை உள்ள ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் எனக்கு எங்கே போனாலும் சூப்பராக இருக்குது ஐயா, எதை நினச்சாலும் உடனே கிடச்சிருது, நடந்துருது, இன்றைக்கி எனக்கு செம்ம லக்கு அப்படின்னு சொல்கிற ஒருத்தர். என்னமோ வாழ்ந்தேன், அதற்கு பிறகு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சிலர். சில என்னமோ வாழ்ந்துட்டு வா, அதற்கு பிறகு வேலை வாய்ப்பு, பிள்ளைங்க, மனைவி, கணவன், குடும்பம், வாழ்க்கை அப்படின்னு வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் திரும்பி பார்த்தா வாழ்க்கையை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வாழ்ந்திருப்போமானா இல்லை. குடும்பம் இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமையாக ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை இருந்தால் அது ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கையே நல்லா வாழலாம். ஆனாலும் இந்த வாழ்க்கைக்கு அப்புறம் திரும்பி பார்த்தால் நாம் சேரும் இடம் ஒன்று, வாழ்க்கை முடிந்துவிடும். நம் வாழ்க்கை எப்போ முடியும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. எப்போ வந்து யமன் அழைப்பாருன்னு தெரியாது. நான் இப்போ ஒரு முக்கியமான வேலையில் இருக்கிறப்ப நீ போயிட்டு நாளைக்கு வான்னு யமன்கிட்ட சொன்னால் கேட்பாரானா? நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம்? தூங்கிட்டு இருக்கோமா, படிச்சுட்டு இருக்கோமா, விளையாண்டுட்டு இருக்கோமா, சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா, நாம் என்ன செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அவரோட வேலையை அவர் செய்வார். வானா கூப்பிட்டா போய் தான் ஆகணும். அவர் எப்போ கூப்பிடுவார், எப்படி கூப்பிடுவார்லாம் தெரியாது. யமன் தர்மம் வந்து அழைச்சா வானா வந்து போயிடணும். இப்படி ஒரு சில கேட்டகரி. சிலர் நான் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு கர்வத்தோடையே வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இறைவன் என்ன பண்ணுவார்? ஞாபகத்திறனை குறைச்சிருவார். ஞாபகத்திறனை குறைச்சி அவங்களுடைய கர்வத்தை அடக்கிடுவார். சிலருக்கு ஒரு நரம்பு பிரச்சனையால் ஒரு பக்கம் செயலிழந்து தன்னுடைய வேலையை செய்து கொள்ள முடியாத சூழ்நிலையே உண்டாகும்.
இப்படியெல்லாம் கர்வம் கொண்ட மனிதன் இறைவனை நினைத்தா இறைவன் நினைத்தால் இறைவனுடைய முன்னாடி நாம் ஒன்றுமே இல்லை. இறைவன் நினைத்தால் போதும், ஒரு நொடியில் நம்மளை என்ன வேணுமாலும் செய்யலாம். அப்படின்னா நம்மளுடைய கர்வத்தை நம்ம அடக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் இறைவனிடம் அடங்கி போகணும். இறைவனிடம் அடங்கி நீங்கள் யார், இந்த வாழ்க்கை எதற்கானது அப்படிங்கிறத உணரணும். அப்படின்னா இறைவனை உணரணும், அவரை பணிந்து நடக்கணும். அப்போது நீங்கள் யாருக்கும் அடங்கணுங்கிற அடக்க வேண்டியதும் இல்லை, அடங்கணுங்கிற அவசியமும் இல்லை, மற்றவர்களையும் அடக்கி ஆளணுங்கிற அவசியமும் இல்லை. இறைவனுக்கு அடங்கி அவனை உணர்ந்து பணிந்தாலே போதும், நமக்கு கர்வம் வேண்டாம். இந்த கவர் கர்வத்தை விட்டு ஒழிக்கணும். இந்த மானிட பிறவியே இதெல்லாம் இருக்கும், இறைவனிடத்தில் நெருங்க விடாது. நான் எங்கே அகந்தை விட்டு ஒழியணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போ உங்கள் வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த அகந்தை இருந்தால் நாம் என்னத்தை சாதிக்க போகிறோம்? ஒன்றுமே சாதிக்க போகிறதில்லை. நான் என்ற அகந்தை இருந்தால் நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. கடைசியில் சேரும் இடம் ஒன்றே. அப்புறம் எதுக்கு இந்த கோபம், கர்வம், அகந்தை? இதையெல்லாம் விட்டு ஒழிக்கணும். முதலில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளணும். அப்படின்னா ஒரே ஒரு வழி, இறைவன் எனக்கு கடவுளே இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறீங்க இறைவனை நம்பினா போதுன்னு, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நீ உன் மனதை நம்பு. கடவுளே இல்லை நினைப்பவர்கள் உன் மனதை நம்பு. அதை தான் எங்கர்ஷா சொல்கிறார். அவர் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர், சிந்தனையாளர். அவர் விவேகானந்தருடன் சொற்பொழிவாற்றியிருக்கிறார். என்ன மாதிரி பேசுவார் அப்படின்னா, அவருக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை, அப்படி கடவுளை நினைக்காத, பெருசாக கடவுளை ஒன்றும் நினைக்காத அப்படின்னு சொல்லி பேசுகிறவர், கடவுளை நீ நினைக்கலைன்னா பரவாயில்ல, உன் மனசில் இருக்கிற கடவுளையாவது நீ நினைத்து இமாஜினேஷன் இமாஜினேஷன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார் திடீர்னு அப்படின்னா, மனித பிறவியில் வரும் துன்பங்கள் அனைத்திற்கும் தீர்வு இறைவனிடம் தான் உள்ளது. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நாம் உணரணும். உணர்ந்து அவரை பணிந்து நடக்க வேண்டும். அதை தான் உன்னை உயர்த்தும் சக்தி உன்னிடம்தான் உள்ளது அப்படி என்று நாம் உணர வேண்டும்.
இந்த பதிவு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனல் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.